ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு எந்த ஆபத்தும் வர நம்ம விஜய் விட மாட்டார். கண்டிப்பாக வந்து ஹீரோயினை அவர் சேவ் பண்ணிடணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஹீரோயின் பாப்பாவை கூட்டிகிட்டு போகிறா அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச கதிரேசன் வந்து ஒரு பெரிய திட்டத்தையே போட்டுட்டாரு. ஸோ எப்படியாவது இவளை மிரட்டி துரத்தி விட்டுறணும், அப்போ தான் நம்ம பேத்தி நிம்மதியாக இருக்க முடியும்னு அவர் ஒரு திட்டம் போட்டு அதில் கண்டிப்பாக ஜெயிச்சிட்டாருன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா ஹீரோயின் வசமாக வந்து அந்த லேடிங்கள்கிட்ட சிக்கி கடத்தி தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ ஒன்றுமே புரியல, எதுக்கு இவங்களை நம்மளை கடத்திருக்காங்க, எந்த கேங்காக இருக்கும்னு தெரியலையேன்ற ஒரு பயம் வந்து நம்ம ஹீரோயினுக்கு இருந்துகிட்ருக்கு. இந்த நிலையில தான் கதிரேசனையும் நிஷாவையும் பார்த்துட்டு புரிஞ்சிருச்சு எல்லாமே, என்ன ஏன் தேவையில்லாமல் தூக்கிட்டு வந்தீங்க அப்படின்றப்ப தான் எல்லா விஷயத்தையுமே கதிரேசன் சொல்ல போகிறாரு. அதாவது என்னன்னா, நீ ஒழுங்கு மரியாதையாக இந்த பேப்பரில் கையெழுத்து போட்டு எனக்கு விஜய்க்கும் சம்மந்தம் இல்லைன்னு கையெழுத்தை போட்டு இந்த பணத்தை எடுத்துகிட்டு ஓடி போயிரு அப்படின்ற நிலையில் சொல்கிறாங்க. அதுதான் வந்து இப்போ ஹீரோயினுக்கு பயங்கர ஷாக்கு, ஏன் இவங்க இப்படி பண்ணணும், நம்மளால் பழைய சிக்கலை வந்து உருவாக்கியிருக்காங்களே அப்படின்ற நிலையில தான் அவங்க யோசிக்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தா வீட்டில் வந்து ரஞ்சிதா இதே ராவடி தான் மாமாவை கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக நம்ம ஹீரோயினுக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்க. வெளியே வந்தால் இங்கே நிஷா அவங்களும் அதே நிலையில் டார்ச்சர் கொடுக்குறாங்க. ஸோ பாவம் குழந்த நம்ம மேலே உயிரே வச்சிருக்கா வெண்பா, இந்த நிலையில் என்ன முடிவை எடுக்கிறது, குழந்தைக்காக என்ன முடிவு வேணால் எடுப்பாங்க, அதுக்காக எந்த கெட்ட பேரையும் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கூட நம்ம ஹீரோயின் தயங்க மாட்டாங்க. இந்த நிலையில் தன்னோட குடும்ப சுச்சுவேஷன் இதுக்காக அவங்க பணத்தை எடுத்துகிட்டு போவாங்களா, இல்லை குழந்தை நிம்மதிக்காக இதை பண்ணுவாங்களா, இல்லை வேறு ஏதாவது வச்சு கதிரேசனை செய்வாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒரு சுவாரஸ்யத்தை உண்டு பண்ணுது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் நம்ம பொண்ணு காப்பாற்றுறதுக்காக போராடுறா நம்ம ஹீரோயினை நம்ம விஜய் காப்பாற்றாமல் விட்டுருவாரா? கண்டிப்பாக நம்ம ஹீரோயினுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்ற விஷயம் நம்ம விஜய்க்கு தெரிய வரப்ப அதிரடியாக இறங்கி ஏற்கனவே கதிரேசனை வச்சு செய்யணும், அடித்து தூக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவருக்கு இது ஒரு வாய்ப்பாக போயிடும். ஸோ ஹீரோயினை கடத்தின கேஸில் தூக்கி உள்ளே போட்டால் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிடும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.